ஓம் குருவே எல்லாம். ஸ்ரீ அத்ரிமகரிஷி ஜோதிட குருகுலம் மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் சார்பில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியும் பேரானந்தம் கொள்வது உங்கள் சிவகாசி பரமேஸ்வரன். இன்றைய நம்ம பதிவு மூல நட்சத்திரத்தால் பாதிப்பில்லை, மூல நட்சத்திரத்தால் தோஷம் இல்லை. ஆம், மூல நட்சத்திரம் என்றாலே தோஷம்தானே என்று சொல்லியிருக்கிறார்கள். இது என்ன புதிதாக ஒரு பதிவு என்று எல்லோரும் ஆச்சரியப்படுவீர்கள். ஆம், மூல நட்சத்திரத்தில் பிறந்த அனைவருக்கும் இந்த மூல நட்சத்திரம் தோஷத்தை செய்வதில்லை. ஏனென்றால் ஜோதிடம் என்பதே விதிகளையும் விதி விலக்குகளையும் உள்ளடக்கிய ஒரு அற்புதமான கலையாகும். இங்கே மூல நட்சத்திரம் என்பது ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் என்று ஒரு பழமொழியும் இருக்கிறது. இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தால் மிக அதிகமாக பாதிக்கப்படும் காலம் எப்பொழுது என்றால் இந்த திருமண பொருத்தம் பார்க்கும் காலங்களில் தான். மூல நட்சத்திரம் என்றால் மாமனாருக்கு ஆகாது என்று ஒரு நம்மளுடைய வழக்காட்டில் இருக்கின்றது. இது எப்பொழுது பாதிப்பை செய்வதில்லை என்று முதலில் பார்ப்போம். முதலில் ஆண் மூலம் அரசாலும் என்று சொல்கிறார்கள். ஒரு ஆண் மூல நட்சத்திரத்தில் பிறந்திருப்பானால் அவர் சூரிய உதயம் காலை 6 மணி முதல் மாலை சூரிய அஸ்தமனத்திற்குள் பிறந்திருந்து அவருடைய லக்னத்துக்கு 11இல் சூரியன் இருக்கும் பட்சத்தில் அவருக்கு எந்த விதமான இந்த மூல நட்சத்திரம் தோஷம் செய்வதில்லை. தாராளமாக உங்களுக்கு மூல நட்சத்திரம் எந்த விதமான பாதிப்பையும் செய்வதில்லை என்று முழுமையாக நம்புங்கள். மேலும் பெண்களுக்குத்தான் அதிகப்படியான பாதிப்பு. இந்த பெண்கள் ஏனென்றால் நாம் பொருத்தம் பார்க்கும் பொழுது முதலில் பெண் ஜாதகத்தை வைத்துதான் பார்க்கின்றோம். இந்த பெண் ஜாதகத்தில் மூல நட்சத்திரம் என்றால் உடனே இந்த ஜாதகத்தை வாங்குவதற்கே மக்கள் யோசிப்பார்கள். ஆக இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் மிகவும் அறிவு சார்ந்தவர்களாக இருப்பார்கள். இவர்களுடைய அறிவு அதிகப்படியாக இருப்பதால் இவர்கள் செல்லும் இடத்தில் இவர்களுடைய அறிவு சாதுரியத்தால் அந்த வீட்டை தன் வீட்டாக நிர்வாகம் செய்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இருப்பார். ஆக அங்கிருக்கக்கூடிய பிரச்சனைகள், அங்கிருக்கக்கூடிய துன்பங்களை நிர்மூலமாக்கக்கூடிய ஆற்றல் உள்ளது இந்த பெண் மூலம் என்பதைத்தான் நம்மளுடைய முன்னோர்கள் ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். மேலும் இந்த பெண் மூல நட்சத்திரத்தில் பிறந்தால் தோஷமா இல்லையா என்று பார்த்தோம் என்றால், யாருக்கெல்லாம் இந்த விதிவிலக்கு இருக்கிறது என்று பார்த்தோம் என்றால், ஒரு பெண்ணானவள் மாலை 6 மணிக்கு பிறகு பிறந்து மறுநாள் சூரிய உதயத்துக்கு முந்தைய நிமிடத்துக்கு முன்பு வரை பிறந்திருக்கக்கூடிய பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் அவருடைய லக்னத்துக்கு 11ஆம் இடத்தில் சந்திரன் இருக்கும் பட்சத்தில் அவருக்கு எந்த விதமான அந்த மூல நட்சத்திரத்தால் தோஷம் இல்லை.
மேலும் இந்த மூல நட்சத்திரத்தில் 4 பாதங்கள் உள்ளன. இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி மூல நட்சத்திரத்தில் 4 பாதங்கள் இருக்கின்றன. அதில் இருக்கக்கூடிய முதல் பாதம் மட்டுமே தோஷமாகும். நான் எப்படி இத முதல் பாதம் என்று தெரிவது என்றால், தங்களுடைய ஜாதகத்தில் கிரக பாதசாரம் என்று ஒரு குறிப்பு இருக்கும். அந்த கிரகபாதசாரத்தில் அங்கு சந்திரன் என்ற கிரகத்திற்கு நேரே மூலம் 1, 2 அல்லது மூலம் 3 அல்லது மூலம் 4 என்று குறிப்பிட்டிருப்பார்கள். நவாம்ச கட்டத்தில் பார்க்கும் பொழுது உங்களுடைய சந்திரன் மேச ராசியில் குறிப்பிடப்பட்டிருக்கும். அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு மட்டுமே இந்த மூல நட்சத்திரம் தோஷத்தை செய்கின்றது, மற்றவர்களுக்கு தோஷத்தை பெரிதாக செய்வது இல்லை என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகின்றது. இந்த விதிவிலக்குகளில் இல்லாமல் மூல நட்சத்திரம் முதல் பாதத்தில் தான் பிறந்திருக்கிறேன் என்று ஒரு ஆணாகவோ அல்லது பெண்ணாகவோ இருந்தார்கள் என்றால் அவர்களுக்கான பரிகாரம் கேது இந்நட்சத்திரம் தான் இந்த மூல நட்சத்திரம். ஆக கேது என்றாலே நமக்கு எல்லோருக்கும் தெரியும், விநாயகப் பெருமான். ஆம், விநாயகப் பெருமானின் வழிபாடு மிக உகந்ததாக இருக்கும். நாம் ஒரு வியாழக்கிழமை என்று இந்த பிள்ளையார்பட்டியில் சென்று அங்கிருக்கக்கூடிய விநாயகப் பெருமானுக்கு நைவேத்தியம் சமர்ப்பித்து தேங்காய் பழம் உடைத்து அர்ச்சனை செய்து நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்து வர அற்புதமான பலன்கள் உண்டாகும். இந்த வழிபாடு செய்த பின்பு அங்கு இருக்கக்கூடிய சாதுக்களுக்கு 7 சாதுக்களுக்கு ஒரு 7 சாப்பாட்டு பொட்டலங்கள் தண்ணீர் பாட்டிலுடன் வாங்கி கொடுக்கவும். இது உங்களுடைய வாழ்வியலில் அந்த மூல நட்சத்திர தோஷத்தினை அற்புதமாக விளக்கும். மேலும் நான் வைணவ வழிபாடாக செய்கின்றேன், பெருமாளை நான் விரும்பி வழிபாடு பண்ணுகின்றேன் என்றால் நீங்கள் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில் சென்று அங்கிருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் பெருமானுக்கு அல்லது நாமக்கல் சென்று நாமக்கல் ஆஞ்சநேயர் பெருமானுக்கு படைமாலை சாற்றி நெய்விளக்கேற்றி நெய்வேத்தியம் சமர்ப்பித்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வர இந்த மூல நட்சத்திரத்தின் தோஷம் அற்புதமாக விலகும். ஆக மூல நட்சத்திரத்தை கண்டு இந்த திருமணம் பந்தத்திற்கு காத்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் இந்த மூல நட்சத்திரத்தை கண்டு பயப்பட வேண்டாம். மூல நட்சத்திரத்தில் விதிகளும் இருக்கிறது, விதி விலக்குகளும் இருக்கிறது. ஆக மீண்டும் சொல்கின்றேன், மூல நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டுமே தோஷம், மற்றவர்களுக்கு மூல நட்சத்திரத்தில் எந்த விதமான தோஷமும் பாதிப்பை செய்வதில்லை. மேலும் இவர்களுக்கு வாழ்வியல் பரிகாரம், நாங்கள் திருமணம் முடித்து விட்டோம், எங்களுக்கு வாழ்வியல் பரிகாரம் என்னவென்றால் இவர்களுக்கு மாமனாருக்கு பாதிப்பு என்று நாம் பார்த்திருக்கின்றோம். இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய மாமனாருக்கு ஆகாது என்று ஒரு பழக்கம் இருக்கிறது. ஆக தங்களுடைய மாமனாருடன் சேர்ந்து ஒரு கூட்டு குடும்பமாக இல்லாமல் தனியாக இருக்கும் பட்சத்தில் இந்த தோஷமும் பெரிதாக பாதிப்பு செய்வதில்லை. ஆக இவர்கள் எப்பொழுது இந்த கூட்டு குடும்பத்திற்கு வரும் பொழுது மட்டும் சிறிது மன சஞ்சலங்கள் ஏற்படும், மற்றபடி வேறு எதுவும் பாதிப்பு ஏற்படுத்தி செய்வதில்லை. ஆக அவ்வாறு இன்றைய சூழலில் எல்லோரும் பிறப்பு ஒரு இடமாக இருந்தாலும் வேலைக்காகவோ அல்லது தொழிலுக்காகவோ தான் வேறு ஒரு ஊரில் இருந்து தொழில் செய்யக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அவ்வாறு இருக்கும் நபர்கள் இந்த மூல நட்சத்திர தோஷத்தை கண்டு பயப்பட வேண்டாம். மூல நட்சத்திரத்தினை நீங்கள் பிறந்திருந்தால் மேற்கண்ட வழிபாடுகளினை செய்து கொண்டு உங்களுடைய வாழ்வியலில் மிகப்பெரிய வெற்றி மேல் வெற்றி பெற்றியோடும் பேரானந்தத்தோடும் நீங்கள் நலமுடன் வாழ வேண்டும் என்று பிரபஞ்ச சக்திகளை மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.